இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வராங்க. இன்னைக்கு எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம்னு நான் எவ்வளவோ சொன்னேங்க என் ஹஸ்பண்ட் கிட்ட. ஆனால் அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு தான் நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி இதை பண்ணாங்கங்க. இதை பண்ணுறேன்ற பேரில் வீட்டில் இருக்க மொத்த வெங்காயத்தை வெட்டி தள்ளிட்டாங்க. இந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நல்லா நீள நீளமாக சூப்பராக கட் பண்ணியிருந்தாங்க. இது கூடவே ஒரு பத்து பச்சை மிளகா போட்டிருப்பாங்க. அதுவும் வாயிலேயே தட்டுப்படாத அளவுக்கு நல்ல பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அது கூடவே ஜிஞ்சர். இதெல்லாம் கட் பண்ணும்போதே நான் கொஞ்சம் மிரண்டுருவேன். ஏன்னா எனக்கு இவ்வளோ பர்ஃபெக்டாக கட் பண்ண வராது. ஸோ இப்போ இந்த கட் பண்ணது கூடயே கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம் சேர்த்து இது கொஞ்சம் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இனிமேல் மாவெல்லாம் போட வேண்டியது தான். இது வந்து கேரளாலேயே ரொம்ப ஃபேமஸ் ஆங்க. என் ஹஸ்பண்ட் சொல்லி தான் எனக்கும் தெரியும். நம்ம ஊரில் நம்ம வேறு மாதிரி பண்ணுவோம், இந்த ஊரில் வேறு மாதிரி பண்ணுறாங்க, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஆனால் என் ஹஸ்பண்ட் ஏதோ ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் இது சாப்பிட்ருக்காங்களாம், அவங்களோட ஃபேவரட்டாக இது. ஸோ அதனால நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செஞ்சாங்க. அந்த பெசரி வச்ச வெங்காயத்தில் அந்த பெசரி வச்ச வெங்காயத்தில் ரெண்டு கப் அளவு மைதா மாவு, ஒரு முக்கால் கப் அளவு ஒரு முக்கால் கப் அளவு கடலை மாவும் சேர்த்து நல்லா பெசரிக்கிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் சமைக்கும் போது என் பொண்ணு வேற இதெல்லாம் கரெக்டாக வருதான்னு அடிக்கடி வந்து செக் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ரெடி பண்ணி வச்சிருந்த மாவை இந்த மாதிரி தட்டி தட்டி வடை மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டாங்க. இது பேர் உள்ளி வடையாங்க. இது வந்து கேரளாவில் ரொம்ப ஸ்பெஷலாக. இதை செஞ்சு முடிச்சோன்னே நான் ஸ்கூலில் சாப்பிட்ட மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ரொம்ப ப்ரௌட் ஆயிடுச்சு. எங்களுக்கும் ரொம்ப.